தனுசு அண்டு மீனம். மற்ற லக்கணங்கள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியது, நல்ல சிறந்த ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியதெல்லாம். விருச்சிகள்லாம் அவங்களுக்கு லக்னம் ம மனைவியாக வந்துட்டாங்கன்னா ரொம்ப அருமைன்னே சொல்லலாம். அதே மாதிரி மேசம், ரிஷபம் கொஞ்சம் காமெடி இருக்கும், சீரியஸ்னஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் இவங்களுடைய இல்வாழ்க்கைக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விதமாக இருக்கும். அதே மாதிரி மிதுனமும் நல்லா புத்திசாலியான மனைவியாக அமையக்கூடியவங்களாக இருப்பாங்க. மகரம் கும்பம் சொல்ல வேண்டியதில்லை, இவங்களுக்குரிய லக்கணங்களாக அதெல்லாம் அமையும். கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. சம்பவம். அப்போ என்ன ஜாதகத்தில் இவங்க பார்க்க வேணும்னா, இவங்க யார், இவங்களுடைய ஜாதகத்தினுடைய வலிமை என்னன்னு தெரிஞ்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி லக்னங்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னா வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். வேறு என்ன கேட்கணும் கேளுங்க.
அவங்களுடைய தொழில் எதை சார்ந்து சார் இருக்கும்? எந்த துறையை சார்ந்து இருக்கும்?
அது சிம்ம லக்னம் பொதுவாக எந்த துறையும் அவங்களால ஈடுபட முடியும்னு வச்சுக்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவங்களுக்கு எப்படி அமையுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். இப்போ வந்து உங்கள் மாசி மாதத்தில் பதிமூணாம் தேதிக்குள்ளே பிறந்திருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பதிமூணாம் தேதிக்குள்ளே பிறந்திருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க கே திசையில் பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். இளம் வயதிலேயே ரொம்ப ஆன்மீக சம்பந்தமான சிந்தனைகள்லாம் அவங்களுக்கு தெய்வ தரிசனங்கள், சாதுக்களை சந்திக்கிறது, இந்த மாதிரியாக ஒரு ஆன்மீக சம்பந்தமாக போயிடும். பெரும்பாலும் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒன்றும் தெரியாத நபர் மாதிரி சில பேர் இருப்பாங்க, அல்லது அதிகமாக பேசுவாங்க, சைலண்ட்டாக இருப்பாங்க, இல்லைன்னா அதிகமாக பேசுவாங்க. ரெண்டுமே வந்து ஆழ்ந்த சிந்தனை உடையது தான். சிலருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்தோன்னா இது ரொம்ப யோகத்தை தரக்கூடிய விதமாகவும் சின்ன வயசுலேயே அமைஞ்சிடும். இயற்கையிலே ஞான உடையவங்களாக இருப்பாங்க, எல்லாத்தையும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதற்கு பிறகு உங்களுக்கு சுக்கிரதசை வரும். சுக்கிரதசை வரும்போது அது கலைகள் மேலே தான் ரொம்ப ஈடுபாடு வருமே தவிர கல்வியில் நாட்டம் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு இந்த ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே ஏதாவது ஒரு வித்தைகளை இவங்க கற்றுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இருபத்தஞ்சி வயசுக்கு பிறகு இவங்க லைஃபே டோட்டலாக மாறும். லை இது வரைக்கும் கற்றதோ இது வரைக்கும் சம்மந்தப்பட்டதோ எல்லாமே ஒரு பகுதியாக இருந்தது முழுமையாக ஈடுபடக்கூடிய வகையில் இவங்களுக்கு அங்கேருந்து ஆளுமை ஸ்டார்ட் ஆகிடும். முப்பத்தோரு வயது, நாற்பத்தோரு வயது, நாற்பத்தெட்டு வயது வரைக்கும் ரொம்ப சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக இந்த வாழ்வியல் முறை அமைஞ்சிருக்கும். நாற்பத்தெட்டுக்கு மேலே வந்து ராகு திசை ஆரம்பிக்கும். ராகு திசைங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய திசையாக இருக்கும். பகைவர்களை சந்திக்கிறது அந்த மாதிரியான விதமானலாம் இவங்களுக்கு ஏற்படும். அது இவங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி அமைந்திருக்கு, இந்த ராகு எல்லாம் ராகுக்கு எதெல்லாம் அவங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்குங்கிற பொறுத்து. தொழில் சாமனத்தை சம்மந்தப்பட்டதான் தொழில் ரீதியான விரோதிகளை சந்திப்பாங்க. குடும்ப ஸ்தானமான ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா குடும்ப ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கிறவங்களா இருப்பாங்க. அப்போ இந்த ராகு எந்த இடத்துல அவங்களுக்கு இருக்கிறோ அதை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவங்க எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் அந்த இவங்களுடைய வேலையினுடைய விஷயங்களாக இருக்குது. எது வேணாலும் செய்ய முடியும்னு வச்சுங்களேன். பொதுவாக கலைத்தன்மை அதில் இருக்கணும். நீங்கள் கேட்ட கேள்வி வந்து என்ன மாதிரியான தொழில் செய்வாங்கங்கிறது.
ஏன்னா படிப்பு ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டீங்க இல்லையா, அதுக்காக
ஆமாம், இல்லை ஒரு சில பேர் படிப்பாங்க. அது சிலருக்கு வந்து இப்போ அந்த சுக்கிரன் வந்து நல்ல ஒன்பதாம் இடத்துலையோ ரெண்டாம் இடத்துலையோ இருந்துச்சுன்னா கல்வி சிறப்பாக அமைஞ்சிடும். அது ஒரு விஷயம் எனக்கு. எந்த வேலையாக இருந்தாலும் வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுதான் இவங்கள்ட்ட இருக்கிற சிறப்பு. ஒரு கா ஒரு வேலையை ஒப்படைச்சாச்சுன்னா அந்த வேலையில் சிறந்து விளங்கக்கூடிய விதமாக செயல்படுவாங்க. இது இருக்குது. அது இவங்களுக்கு விரும்பணும். ஆனால் அதுக்குள்ளே ஒரு கலை இருக்கணும். இவங்களுக்கு தன்னுடைய திறமையை நிரூபிக்கிற மாதிரியான ஒரு சூழல் அதில் இருந்ததுன்னா அது ரொம்ப லைக்காக பண்ணுவாங்க. ஒரே மாதிரியான வேலைகளை செய்கிறதுக்கு பொதுவாக பிடிக்காது. தன்னை நிரூபிக்கிறதுன்னா இங்கே சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா புகழை விரும்பக்கூடிய லக்கணம் அது. அப்போ தான் வந்து எல்லாராலையும் ஒரு தனிப்பட்டு நிற்கிற மாதிரியாக ஒரு தனித்துவமாக தெரியணும் அப்படிங்கிறது அதனுடைய உள்நோக்கமாக இருக்கும். அப்போ எது செஞ்சாலும் நம்ம வந்து தனித்து தெரிவோம் அப்படிங்கிற உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் அதை தேடி ஓடுவாங்க. அப்போ அது வேலையில் அவங்களுக்கு அது கிடைக்கணும். நான் மட்டுமே சிறப்பாக செய்ய முடியும், மற்றவங்க யாரும் செய்ய முடியாங்கிற இது அதில் கிடைச்சிருச்சுன்னா அதில் லயிச்சிருப்பாங்க. அப்படின்லாம் நிச்சயமாக மாற்றுவாங்க. இதுதான் இவங்களுடைய இயல்பு. எதையும் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியவங்க, எதுலேயும் எளிதாக செய்யக்கூடியவங்க, திறமையாக செயல்படக்கூடியவங்க. இது இவங்கள்ட்ட இருக்கிறனால இவங்க எதை வேணாமானாலும் கையாளலாம். மருத்துவம் மட்டும் உங்களுக்கு பிடிக்காது. நோயாளியை சந்திக்கிறது, மருந்து கொடுக்குறது, இது இவங்களுக்கு பொதுவாக பிடிக்காது. இவங்களே வைத்தியம் எடுத்துக்க மாட்டாங்க. வீட்டு வைத்தியம்னு சொல்ல, நாட்டு வைத்தியம்னு சொல்லக்கூடிய தனக்குத்தானே வைத்தியம் பார்த்து கொள்ளக்கூடியவங்களாக இருக்கிறனால வேலையில் வந்து இவங்களுடைய விஷயம் பறந்திருக்கும். எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ரொம்ப நேரம் ஜோதிடமே பேசிட்டேன் சார்.
ஆமாம்,
இப்போ பரசுராமர் மகாபாரதத்தில் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
மகாபாரதம் இன்னும் ரெண்டு இடத்துல வர்றாரு. அதில் ரொம்ப முக்கியமான இடம்னாக்க துரோணரை சொல்லலாம். பீஷ்மருடன் போர் செய்ததுக்கு பிறகு துரோணருடன் ஒரு சந்திப்பு நடக்குது. ஏன்னா இங்கே வந்து நான் இனிமேல் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய அஸ்திரங்கள் எல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்றாரு.
போர் புரிய மாட்டேன்.
கொடுத்துட்டு இருக்கும்போது இதை வந்து கேள்விப்பட்ட துரோணர், துரோணர் என்ன ஒரு சபதத்தோடு வர்றாரு. தன்னுடைய குழந்தைக்காக நண்பன்கிட்ட போய் மாடு கேட்க போய் ப பசு கேட்க போய் அவன் அவமானப்படுத்தினால அவனை வந்து பழி தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு சபதத்தோடு அவர் வரும்போது இந்த மாதிரி பரசுராமர் எல்லாருக்கும் தன்னுடைய அஸ்திரங்களை கொடுக்குறாரு அப்படின்னு கேள்விப்பட்டவொன்னே அவர் போய் நிற்கிறார் பரசுராமர். இன்னொன்று பரசுராமர் நான் அஸ்திரங்களெல்லாம் கொடுத்துட்டேனப்பா அப்படிங்கிறார். எனக்கு அஸ்திர வித்தைகளை கற்றுக் கொடுங்கிறார்.
ஒரு அஸ்திர வித்தைகளை எப்படி பிரயோகிக்கிறங்கிற மந்திரங்களை பரசுராமர் சொல்லிக் கொடுப்பார். அப்படி வந்து துரோணருக்கு வந்து ஒரு தன்னுடைய இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறார். ஆகையினால துரோணருக்கு இது வந்து ஒரு பெரிய வல்லமையாகுது. ஏன்னா இப்போது திறமையானவங்களை உருவாக்க முடியும். அந்தணர் தானே அவர், ஒரு வேதியராக இருந்தாலும் அஸ்திர வித்தைகள் சம்பந்தமான போர் பயிற்சிகளை வந்து ஒரு பரசுராமர் வந்து பெறுறாரு. இதை பெற்றதுக்கு பிறகு தான் அவர் அஸ்தினாபுரம் போகிறாரு. அஸ்தினாபுரம் போய் எல்லாருக்கும் வித்தைகளை கற்றுக் கொடுக்குறாரு. அப்போ பரசுராமன் சீடனாக துரோணரும் வர்றாரு. மூணாவதாக இன்னொரு சீடன் வர்றாரு, கர்ணன் வர்றாரு. அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆனால் இப்போ இங்கே வந்து ஒரு விஷயங்களை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் தனக்கு வந்து தேவையில்லாத பொருள்களை மற்றவங்களுக்கு கொடுத்து விடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு சத்திரியர்களுக்கு வந்து நான் வித்தை கற்று தர மாட்டேங்கிறது ஒரு ஒரு விதமான கோணம் தானே. ஏன்னா இருபத்தோரு தலைமுறை கருவுறதுனால சத்திரியனுக்கு யாருக்கும் நான் வித்தைகளை கற்று தர மாட்டேன் அப்படின்னு, அந்தணனாக இருந்தால் நான் கற்று தருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பரசுராமருடைய வாழ்க்கை வரலாறுலாம் இருக்குது. அதே மாதிரி தான் பெரும்பாலும் வந்து துரோணருக்கு அவர் கற்றுக் கொடுக்கறது காரணமும் துரோணர் அந்தணனுங்கிறனால தான் அவர் கற்றுக் கொடுக்குறார் பரசுராமர். இந்த மாதிரியாக அவங்களுடைய குண இயல்புகள்லாம் வந்து ஒரு வித்தியாசமாக விசித்திரமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்த அஸ்திரங்கள் இல்லை ஒரு வித்தைகளையோ மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அது அவங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும், மதிக்கணும் அப்படிங்கிறதுலாம் தான் அவங்க கொடுக்கறதுக்கு விரும்புவாங்க. இறுதி காலத்தில் எல்லாத்தையுமே துறந்துட்டு போகிறவங்க தான். கர்ணனுடைய கதை தான். கர்ணனுடைய கதை வந்ததுக்கு பிறகு தானே, சிம்ம லக்னத்தில் வந்ததுக்கு பிறகு தான் இதெல்லாம் எல்லாத்தையும் கொடுத்து விட்டு போவதற்காக வருவாங்களாக இருக்காங்க. சிரஞ்சீவியில் அவரும் ஒருத்தராக இருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சிரஞ்சீவின்னா நான் எப்படி எடுத்துக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மறக்க முடியாத அளவுக்கு செயல்களை புரிந்தவர்களை இப்போ நம்ம நம்மளுடைய ஹிஸ்ட்ரியில் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஆயிரம் வருஷமாக ராஜராஜ சோழன் நினச்சிருக்காங்கன்னா வருங்காலத்தில் நம்மளை அவங்களையும் சிரஞ்சீவின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மற்றவங்களை விட அளப்பரிய ஒரு சாதனைகளை புரிஞ்சவங்களை நம்ம நினைவு வச்சுக்கும்போது என்றும் வாழக்கூடியவர்களாக. இப்போ நம்மளுடைய காலத்தில் சொன்னோம்னாக்கா எம்ஜிஆர் வந்து ஒரு எட்டாவது வள்ளல்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் இருந்தாருன்னா அவரையும் மறக்க முடியாத அளவுக்கு உலக ஞாபகம் வச்சுக்கோம். ஒரு ஒரு ஐநூறு வருஷம் ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு ஆயிரம் வருஷம் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சாதனை புரிந்தவர்கள் எல்லாருமே சிரஞ்சீவி, என்றுமே வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற பார்வையில் நான் எடுத்துக்கிறேன். அதை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, என்னுடைய பார்வையில் பரசுராமர் சிரஞ்சீவி, கர்ணன் சிரஞ்சீவி, துரியோதனன் சிரஞ்சீவி, தருமன் சிரஞ்சீவி, சகாதேவன் சிரஞ்சீவி எல்லாமே ஞாபகத்தில் வச்சுருக்கோம் இல்லைங்களா. நான் அப்படி எடுத்துக்கிறேன். என்றைக்கும் வாழக்கூடியவர்களாக காலம் கடந்து நிற்கிறாங்க, வாழ்கிறாங்களா.
காலங்கடந்து நிற்கிறாங்கல்ல,
அவங்கள பற்றி அவங்களோட வாழ்வியலை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா. நான் அப்படி தான் எடுத்துக்கிறேன்.
வேறு என்ன கேள்வி கேட்கணுங்களா?
வேற ஒன்றும் சார், இப்போது வேலை பார்த்துட்டோம், திருமணம் பார்த்துட்டோம், அவங்களுடைய குழந்தைகள்
ஓகே,
பாக்கியம் எப்படி இருக்கும், குழந்தைகள் எப்படி இருப்பாங்க?
குழந்தைகள் ஆண் வாரிசு உடையவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. ரொம்ப ரேர் பெண் வாரிசுகள் மட்டும் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகள் ரொம்ப சிறந்தவங்களாக இருப்பாங்க. அவங்க குருத்தன்மை உடையவங்க தான். இருவேறு குணங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க. இவங்களை சார்ந்து ஒரு குழந்தை இருக்கும், இவங்களுடைய வாழ்க்கை துணையை சார்ந்து ஒரு குழந்தை இருக்கும். அந்த காலத்தில் உங்களுக்கு நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொண்டவங்களாக இருப்பாங்க. இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் நிறைய பெற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில் ஒன்று இரண்டு அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைய காலகட்டம் இருக்குது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்வது கட்டாயமாக்கப்பட்டாலும் ஆச்சரியமில்லை. அதிக குழந்தையை பெற்றுக்கொள்வவங்களுக்கு பரிசு கொடுக்குற மாதிரி வரும். இப்போ ஒன்று, நான் சின்ன வயசுல பார்க்கும்போது நாம் இருவர் நமக்கு இருவர்னு ஒரு போர்டு இருந்தது, அந்த குடும்ப கட்டுப்பாடு விஷயமா. அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இன்றைய காலகட்டம் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி காலகட்டத்தில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இது பின்னாட்களில் வந்து சைக்கிள் திரும்பி வரும், ரிவர்ஸ் ஆகும்.
திருப்பி சைக்கிள் திருப்பி ரிவேஸ் ஆகும்.
அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள், அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்களுக்கு சிறந்த பரிசுகள் வழங்கப்படும், எல்லா சலுகையும் செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கிற சீனாவே அறிவிச்சிட்டாங்களே.
ஒரு சில நாடுகள்லாம் அறிவிக்கிறாங்களே.
ஸோ அந்த மாதிரி இது ஒரு சைக்கிள் தான். இதில் ஏற்பட்ட சிரமங்கள், அதனால் இதை தவிர்க்கிறது. அப்புறம் அதுதான் நன்மையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இறங்குறது. மக்கள் தொகை அதிகம் இருக்கிற நாடுகள் யாருன்னா இந்தியா, சைனா தவிர வேறு நாடுகள் இல்லையே. அதனால் இப்போ வியாபாரங்கிறது பொருளாதாரம்லாம் இந்த ரெண்டு நாடு தானே தீர்மானிக்குது. எங்கே பொருள் தயாரித்தாலும் இங்கே தான் சந்தைப்படுத்த முடியும். அப்போ இங்கே இருக்கிறதுனா ஜனத்தொகையினுடைய காரணம் தானே. அது மாதிரியாக இது ஒரு சைக்கிள் மாதிரி பின்னாடி மாறிக்கிட்டே இருக்கும். ஓகே, குழந்தைகள் சிறப்புடையவங்க,
இப்போது குழந்தைகள் சிறப்பு சொல்லிட்டீங்க. இவங்களுக்கு நட்பு எப்படி இருக்கும்? ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா?
நட்பு இருக்கும் ஜி, பலமான நட்பு இருக்கும். நட்பை ரொம்ப தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இவ எப்படி நட்பு இருக்குன்னா ஒரு ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க இவங்க. முதல்ல பிறரை வந்து இந்த வாடா போடான்னு பொதுவாக இவங்க கூப்பிட மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு பழக்கம் எப்படி இருக்குன்னா, இவங்களோட மூத்தவங்க கூட தான் அவங்களுடைய பழக்கமே இருக்கும். வயது மூத்தவங்க கூட தான் பழக்கம் வச்சுக்குவாங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, தன்னை வந்து அவங்க மதிக்கணும் அப்படின்னா வாடா போடான்னு உரிமை அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்கங்கிறது அந்த சிம்ம லக்கணத்துக்கு இருக்கிற பொதுவானது. அதுலேயும் இந்த மக நட்சத்திரங்கிறது இன்னும் ரொம்ப ஷார்ப்பானது. அவங்க ஒரு தனித்துவமான இருக்கு. பக்தியிலேருந்து எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு தனித்துவமாக இருப்பாங்க. நட்பு வட்டாரங்கிறது அந்த மாதிரி நட்புகளை ரொம்ப தேர்ந்தெடுத்து வச்சுக்குவாங்க.
உயர்ந்த நட்பாக இருக்கும் மக நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும். ஏன்னா மக நட்புங்கிறது மிதுனம் புத்திசாலிகளை நட்பாக வச்சுக்குவாங்க. ரொம்ப பராக்கிரமான ஆட்களை விரும்ப மாட்டாங்க. முரண்பா, அதாவது ஒரு ரொம்ப தைரியசாலி, சண்டை போடக்கூடியவங்க, இவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. ஒரு அறிவு சார்ந்த ஆட்களையே தேடுவாங்க நட்பாக, அவங்கள தான் வச்சுக்குவாங்க. முரண்பாடாக இருக்கும் இவங்களுடைய இயல்புக்கும் அதுக்கும் முரண்பாடாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஆட்களுடன் நட்பு வச்சுக்குவாங்க. வித்தியாசமாக இருக்கும் மக நட்சத்திரத்தை பொறுத்தவரை. ஆன்மீகத்தில் இருக்கும், ஆன்மீகம் சம்பந்தமான நண்பர்கள் இவங்களுக்கு நிறையா இருப்பாங்க. சாதுக்கள் பெரும்பாலும் யாரையும் குருவாக ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சிம்மத்தில் அதுவும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறரை குருன்னு சொல்ல மாட்டாங்க. தனக்குத்தானே குரு, தனக்குத்தானே சிஷியன் அப்படிமா இருப்பாங்க. நட்பாகத்தான் அந்த குருவை கூட வச்சுக்குவாங்களே தவிர குரு ஸ்தானத்தில் யாரையும் உட்கார வைக்க மாட்டாங்க. இது அவங்களுடைய தனித்துவமான குணம். இது நிறைய பேர் பார்க்கும்போது தெரியும் அவங்களுக்கு.
ம்.
ஓகே ஜி, வேறு என்ன ஜி?
இவங்க எந்த நட்சத்திரத்துக்கு கூட
ம்
நட்பாக இருக்கலாம், இல்லை எந்த நட்சத்திரத்தை அவாய்ட் பண்ணலாம்?
இது ஒரு கரெக்டான நட்புலேயே நீங்கள் ரெண்டு டிவிஷன் போகிறீங்க.
அது தெரிஞ்சு நம்மள பழகிறதுக்கு முன்னாடி அவாய்ட் பண்ணிடலாம் இல்லையா?
இல்லை, இப்போ நட்சத்திரங்க நம்ம பொதுவாக ராசி நம்ம எடுக்கிறதில்ல. ஆனால் லக்னங்கள் வந்து சொல்லலாம். லக்னங்களில் வந்து உங்களுக்கு நட்பு லக்னம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு மேசம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம், இதெல்லாம் நட்பு லக்னங்கள். ரொம்ப டீப்பாக இருக்கிறது யாரு கூட இருப்பாங்கன்னு கேட்டால் கடகத்துடன் டீப்பாக இருப்பாங்க, விருச்சிகத்துடன் ரொம்ப டீப்பாக இருப்பாங்க. இந்த லக்கணங்கள் தான் சொல்லலாம். ஏன்னா நட்சத்திரங்கிறது நம்மளுடைய பார்வைக்கு வேறங்கிறனால நம்ம அதை அதில் சொல்ல முடியாது. நட்சத்திரத்தை கூட்டலாம், லக்கணத்தை மட்டும் சொல்லிக்கலாம். லக்கணத்தில் முதன்மையாக இருக்கிறது கடகம்.
ம்.
கடகத்துடன் இருக்க முடியவங்க, இரண்டாவது விருச்சிகத்துடன் நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க, மூன்றாவது தனுசு, நாலாவது மீனம், ஐந்தாவது மேசம்.
கண்ணிலாம் டச் இல்லை,
கன்னி நட்பு வட்டாரத்திலே கிடையாது. கன்னி வந்து அது எதிரி, அதாவது புத்திசாலித்தனமாக ஏமாற்றிக்கிட்டே போயிடுவாங்க. அதாவது இந்த மகத்தை வந்து எப்படி கையாளுறதுன்னு கன்னிக்கு தெரியும், ஆனால் கன்னி எப்படி கையாளுறதுன்னு மகத்துக்கு தெரியாது.
தெரியாது.
ஏமாந்துடும், எங்கேயாவது ஏமாந்துடும்.